துலா ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு துலா ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். துலா ராசியில் பிறந்த திருமண வயதை அடைந்தவர்கள் அல்லது வாழ்க்கைத் துணையை தீவிரமாக தேடுபவர்களுக்கு இந்த ஆண்டின் பெரும்பகுதி நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். ஆண்டின் முதல் சில மாதங்கள் மட்டும் சற்று சிரமம் தரலாம். அதாவது நிச்சயதார்த்தம் மற்றும் பிற விஷயங்களில் சிக்கல்கள் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் முடிவடையும் போது ஆண்டின் இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்கும். பொதுவாக குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சில சமயங்களில் துக்கமும் இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் அன்பும் பாசமும் இருக்கும். பொதுவாக குடும்ப வாழ்க்கையில் சண்டையும் அன்பும் நிறைந்த ஆண்டாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மூன்றாவது நபரால் வாழ்க்கை துணையிடம் நிறைய சண்டையிடலாம். சந்தேகம், கருத்து வேறுபாடு, இன்னல்கள் இருக்கும். ஒற்றுமையாக இருந்து பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். குரு பகவான் சாதகமான பலன்களை தருவார். சனி மூன்றாம் வீட்டை பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் சகோதர சகோதரிகளின் உறவுகளுடன் சில பிரச்சனைகள் உண்டாகும். இந்த ஆண்டை பொறுத்தவரை குடும்பத்துக்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். மே மாதத்தில் ராகு ஆறாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு மாறுகிறார். இது நல்லது என்று சொல்ல முடியாது என்றாலும் குருவின் துணையுடன் குடும்பத்தில் மோதல் இல்லாமல் பார்த்துக் கொள்ள முடியும். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை குரு பகவான் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ராசி அதிபதியான சுக்கிரன் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்பது முதல் ஜூலை இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும், நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் நல்ல மதிப்பை கொடுப்பார். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை வலுப்படுத்தும் வேலை ராகு மற்றும் கேது பார்த்துக் கொள்ளும் என்று சொல்லாம். நல்ல புரிதலை கொண்டு வரும். இதன் காரணமாக வாழ்க்கை துணையிடம் காதல் அதிகரிக்கும். அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் ஏற்ற இறக்கமாக காணப்படும். வீடு தொடர்பான மாற்றங்கள் சிலருக்கு சாதகமாக இருக்கும். பேச்சுக்களில் பொறுமையை கையாள்வது நல்லது. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.